உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இறைவன் அருளால் எல்லோரும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க நம்புகிறேன். நல்லா இருக்கணும். நீ பார்த்தீங்கன்னா vlog இது வந்து கொஞ்ச நாள் ஆச்சு. இப்போ வந்து மழைக்காலம் போயிட்டுருக்குன்னு தான் சொல்லலாம். மழைக்காலம் கிடையாது, ஆனால் வந்து ஆக்சுவலி இந்த டைம்லலாம் இவ்வளோ நல்லா மழை பெய்யாது. ஜூன் ஜூலைலெல்லாம் தான் நல்லா மழை பெய்யும். இப்போ வந்து கொஞ்சம் ஏர்லியராகவே வந்துச்சு. முன்னெல்லாம் வந்து நல்லா ஹீட்டு ஹீட்டு வெயிலுன்னு சொல்லிட்டு அவஸ்தை பார்த்தா, இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சு. மழை வந்து ஆனந்தமாச்சு. ஆனால் வந்து தீராத மழை பெஞ்சிட்டு இருக்கா, வெளியவே இறங்க முடியாத மாதிரியான மழை. ஈவன் இப்போ வெக்கேஷன் ஆனால பரவாயில்ல, பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலில் வீட்டில் இருக்காங்க. இல்லை ஸ்கூ ஸ்கூல் ஒர்க்கிங் டேஸ் டைமில் இருந்துட்டுனா கண்டினியூஸாக லீவே கொடுத்துட வேண்டியதுதான். அந்த அளவுக்கு மழை. இங்கே மெயினாக இங்கே கன்னியாகுமரி இங்கே எல்லாமே நல்லா மழை தான். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி எடுத்த ஒரு vlog தான் எடிட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து டைம் இல்லாமல் வந்து ஆடியோ கொடுக்கல. இப்போ சரி நமக்கு மழை பெஞ்சதுனால கொஞ்சம் வயல் வேலைகள் எல்லாம் வந்து கொஞ்சம் குறவு, தண்ணி அடிக்கிற வேலையெல்லாம் இல்லையா. அப்போ சரி ஆடியோ கொடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு அன்றைய பார்த்தீங்கன்னா காலையில் வந்து சேமியா தான் பண்ணியிருந்தேன். சேமியானா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். சேமியான்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வரும். நான் பொதுவாக வந்து இந்த இந்த மாதிரி நார்மல் ஒயிட் சேமியா தான் பண்ணுறது வழக்கம். எங்கள் அம்மா எல்லாம் இதான் பண்ணுவாங்க, அதான் அப்படியே தான் பழகிட்டு இருந்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து இதை பார்த்து நான் வந்து இதில் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ஸ்டோரி வைக்கிறத பார்த்துட்டு நார்மல் சேமியா தான் பண்ணுவியா, அந்த பிரியாணி சேமியா இந்த மாதிரி இருக்குது, அனில் சேமியா வாங்கி ட்ரை பண்ண நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னான். நானும் இதில் வாங்கி ட்ரை பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யாரும் இந்த மாதிரி நார்மல் சேமியா தான் பண்ணுவீங்க, அந்த அனில் சேமியா பண்ணிட்டு இல்லைன்னா கண்டிப்பாக அனில் சேமியா பேக்கெட் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அதில் வந்து பிரியாணி மசாலாவும் இருக்கும், அனில் சேமியா பிரியாணி அப்படின்னு இருக்குது, வாங்கி ட்ரை பண்ணுங்கள். என்னை வந்து சேமியா கூட வந்து ஏதாவது பஜ்ஜி ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு வாழைக்காய் பஜ்ஜி தான் பொதுவாக பஜ்ஜி வாழைக்காயில் தான் வா பஜ்ஜி போடுவோம். ஆனால் நான் இப்போ எல்லாம் வீட்டில் வந்து எந்த வாழைக்காய் கிடச்சிருந்தாலும் எதை எதை பண்ணணும் வந்து அதை பண்ணுறது தான். வயலில் வாழை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வந்து சிவப்பு வாழையில் தான். இது பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது பஜ்ஜி போடுறதுக்கு. அதுக்கு நான் வந்து பொதுவாக வந்து போண்டா மிக்ஸ் வாங்கி வச்சுருப்பேன். இந்த வாட்டி தீர்ந்துச்சு. ஸோ கடலை மாவில் தான் மிளகாய்த்தூள், பெருங்காயம், அப்புறமா பெப்பரெல்லாம் போட்டு ம இது உப்பும் போட்டுட்டு அதை வந்து கலந்துட்டு கொஞ்சம் சோடா உப்பு கூட போட்டாச்சுன்னா நல்லா வந்து பொல்லிட்டு வரும். அதிலேயே பஜ்ஜி போட்டுட்டேன் காலையில். இந்த மாதிரி சேமியாலாம் பண்ணும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் தான் வீட்டில் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா இது என்ன சேமியாவா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து காலையில் இப்படி தான் கூட வந்து ஒரு தேங்காய் சட்னி கூட வச்சாச்சுன்னா சேமியாக்கு நல்லா இருக்குது. மோஸ்ட்லி தேங்காய் சட்னி நிறைய டிஷ்ஷுக்கெல்லாம் மேட்ச் ஆகும் இல்லையா. இட்லி தோசை ஆப்பத்துக்கு கூட ஏதாவது கறிக்கு கூட கூட வேணால் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிடலாம். அது மாதிரி தான் சேமியாக்கும் தேங்காய் சட்னி. ஸோ வந்து ஒரு தேங்காய் சட்னியும் பண்ணிட்டேன். இது வந்து தாளித்து ஊத் சும்மாவே தாளித்து ஊற்றினா போதும். தாளிச்சிட்டு மறுபடியும் காய்ச்சி ஆச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ தாளித்து ஊற்றிட்டேன். அப்படியே காலையில் சாப்பாடை முடிச்சாச்சுன்னா பார்த்தீங்கன்னா உடனே வந்து அடுத்து சமையல் வேலை ஆரம்பிக்கே தான். இப்போ எல்லாம் மீன் வந்து ஒரு முந்தின நாளே வாங்கி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து முந்தின நாள் வாங்கி வச்சுருந்தா நெத்திலி மீன் இருந்ததுனால காலையில் அதை கழுவிட்டேன். கொஞ்சம் கழுவி பொரிக்கிறதுக்கும் கொஞ்சம் வந்து குழம்பு வைக்கிறதுக்கும் எடுத்தாச்சு. மீனுன்னு சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது. இப்போ எல்லாம் மீனை பார்த்தாலே மீனை வந்து சமைச்சாலே வந்து நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன், மீன் குழம்பு ஷார்ட்ஸ் போட்ட ஞாபகம் தான் வரும்.
ஆக்சுவலி முன்னாடியே வந்து நான் வந்து அந்த food வீடியோலாம் போடும்போது fish கறி வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து பெரிய அளவில் ரீச் இல்லை, இருந்தாலும் பார்த்துட்டு அதுக்கு ஓரளவு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துச்சு. ரீசெண்டாக ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் தான் இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லேயும் youtube லேயும் ஒரு சில கமெண்ட்ஸ் வந்துருந்து, மீன் குழம்பு இந்த மாதிரி மீன் குழம்பு வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி. நானும் சரின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டாச்சுன்னா ஏகப்பட்ட கமெண்ட்ஸு. அதில் என்னென்னா நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வேறு. அதில் எஸ்பெஷலி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீன் குழம்பு நீங்கள் யாராச்சும் பார்த்துருந்தா தெரியும், இல்லை நான் வந்து செக் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கோங்க. அதில் வந்து மீன் குழம்புனா புளி சேர்க்கணும் தானே, அதில் நான் புளி சேர்த்துருப்பேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ன எப்படி சமைப்போம் மீன் குழம்பு வைப்போம்னா, மிக்ஸி ஜாரில் ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு மாதிரி வைப்போம். இந்த நெத்திலி மீன், கொடிசாலை மீன், சூரத்துண்டு மீன் அந்த மாதிரி எல்லாம்னா ஒரே மாதிரி தான். இந்த மிக்ஸி ஜார்லேயே துருண தேங்காய், அப்புறமா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், அப்புறமா சின்ன உள்ளி, பெரிய பூண்டு, அடுத்து தக்காளி, உப்பு, புளி, அப்புறமா கறிவேப்பிலை, ஒரு பத்து சாதனம் வரை எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடுவோம். புளி தண்ணி தனியாக ஊற்றாண்டா எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு மீன் கூட கலந்துட்டு மீன் நல்லா ஒரு ஒன்று ரெண்டு வாட்டி கொதி வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருப்போம். எப்போவுமே பாட்டிலில் வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறதுக்கும் அதில் ஒரு மீன் மீன் குழம்பை பொறுத்த வர ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு கலந்துட்டு கொஞ்சம் கறிவேப்பிலை கூட போடுவோம். போட்டுட்டு கலந்துட்டு இறக்குற ஸ்டேஜில் சில நாள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறது, இல்லை நான் வந்து ஊற்றுறதில்ல. அந்த மாதிரி தான் மீன் குழம்பு வைக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் குழம்பு மாங்காய் வச்சு வைக்க கறி வைக்கிறான்னு சொன்னனால வந்து நினச்சினால வந்து புளி சேர்க்கலை, இதில் வந்து புளி சேர்க்கலை. அப்போ இந்த மாதிரி தான் நான் அந்த சூறா துண்டு மீன் வந்து இப்படி தான் வந்து மிக்ஸி ஜாரில் எல்லாமே இந்த பத்து இன்க்ரீடியன்ஸுமே சேர்த்து அரைச்சி ஒரு வீடியோ என்ன பொறுத்தளவில் நம்ம பண்ணுறது போட்டோம், நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கு வந்து பல கமெண்ட்ஸு புளி சேர்க்கலையா, மீன் குழம்பு யாராவது புளி இல்லாமல் வைப்பாங்களான்னு. அதில் வந்து வீடியோவிலையும் போட்டிருப்பேன், காமிச்சிருப்பேன் புளின்னு சொல்லிட்டு, ஆடியோவும் புளி சேர்க்கணும்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அதில் ஒரு வேர்டு யூஸ் பண்ணால் கொஞ்சமாக புளின்னு. அது ஏன் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து அந்த குவான்டிட்டி தான் புளி சேர்க்குறது வழக்கம். நாங்கள் யூஸ் பண்ணுற புளி பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள புளி, அதுவும் அந்த இதில் சேர்த்த புளி வந்து நல்லா கருப்பாக இருக்கும். ஒரு மூணு வருஷம் பழமையான புளி இருந்திருந்து நல்லா ஜாம் ஆகிட்டு புளியை நாங்கள் ஸ்டோர் பண்ணும்போதே, பொதுவாக புளி ஸ்டோர் பண்ணும்போதே இந்த சீடெல்லாம் எடுத்து தான் ஸ்டோர் பண்ணணும். சீடும் எடுத்துடுவோம். இந்த சைட்டில் நார் மாதிரி இருக்கும், அதை வாளின்னு சொல்லுவோம், அதையும் எடுத்து தான் ஸ்டோர் பண்ணுறது. அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த என்னது குவான்டிட்டி வந்து பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தாலும் நல்ல திக்காக இருக்குது பார்த்தீங்களா. புளி வந்து நல்லா புளிப்பும் இருக்கும், அதில் குவான்டிட்டியும் இருக்கும். பார்க்குறதுக்கு தான் அப்படி தெரியும். அப்படி இவ்வளோ புளி சேர்த்தா போதுமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கமெண்ட்ஸு. அதில் வந்து ஆக்சுவலி சோஷியல் மீடியா நம்ம ஒரு ரெசிபி போடுறோம், என்ன போடுறோம்னாலும் சோஷியல் மீடியாவில் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது தெரிஞ்சு தான் ஃபேஸ்புக்கில் இருக்கிறாங்க, நான் மட்டும் இல்லை எல்லாரும். ஆக்சுவலி இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை பார்த்து பயந்து தான் நிறைய பேர் இங்கே வந்து சோஷியல் மீடியாவில் வராமலே இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி விமர்சனங்கள் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சரி அதுக்கும் முடிஞ்ச அளவு நான் வந்து கமெண்ட் ரிப்ளை எல்லாம் கொடுத்தாச்சு. புளி சேர்த்துருக்கேன், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு. இதில் வந்து அதிகமாக இந்த மாதிரி கமெண்ட்டு போடுறது யாருன்னு பார்த்தாச்சுன்னா பெண்கள் தான். ஒரு பெண் போடுறத வந்து ஒரு பெண் தான் விமர்சிச்சுட்டு இருக்கா அப்படின்னு நினைக்கும் போது தான் ஆச்சரியமாக இருக்குது. ஏன் தான் இப்படியெல்லாம் இருக்காங்கன்னு தெரியலை. அதில் எல்லாமே நம்ம இந்த மாதிரி நடக்கும்போது எல்லாமே பாசிட்டிவாக தான் எனக்கு. அதில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நானுமே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் வீடியோஸ் ஆச்சு. அதில் ரெசிபி வீடியோஸ்னால் கம்மி தான், லன்ச் வீடியோஸ் தான் நிறைய இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒன் மில்லியன் வியூஸ் போயிருக்கு இப்போ. அது எனக்குமே ஒரு சக்ஸஸ் தான். அந்த இல்லாமல் வந்து ரெசிபி வீடியோ எதுவுமே எனக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் கே மேலே கூட போனதில்லை, அந்த மாதிரி தான் சொல்லணும். இப்போ தான் ஒன்று ரெண்டு வீடியோஸ் வந்து அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து இது ஒரு இளநீர் ஜெல்லி ஏதோ போட்டது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மேலே போயிருக்கு. அப்படி குறிப்பாக கொஞ்சம் வீடியோஸ் தான் ஒரு ஹண்ட்ரட் கேக்கே மேலேயே போயிருக்கு. அந்த fish வீடியோ வந்து இப்போ எனக்கு ஒரு ஒன் மில்லியன் வியூஸ் போயிருக்கு. அதுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் youtube இல் பார்த்தவங்களுக்கும் சரி, இன்ஸ்டாகிராமில் பார்த்தவங்களுக்கும் சரி ரொம்ப thanks. இல்லாமல் என்ன புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியானா பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நமக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர வர நமக்கு ஒரு க்ரோத் இருக்க தான் செய்யுது, இல்லாமல் இல்லை. எஸ்பெஷலி இந்த youtube, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எல்லாமே இந்த வீடியோடைய க்ரோத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் கமெண்ட்ஸும் கூட. கமெண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆக தான் வந்து இது வீடியோவும் ப்ரொமோட் ஆகும். அப்படி எல்லாத்தையுமே நாம் பாசிட்டிவ் தான் இருக்கணும். அப்படி எனக்கும் ஒரு பாசிட்டிவ் விஷயம் தான் நடந்திருக்கு. அந்த மீன் குழம்பு வீடியோவும் ஒன் மில்லியன் வியூஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் ரீச் ஆச்சு. youtube இல் கம்மி தான், youtube இல் ரொம்ப பெருசாக இல்லை. அப்படி மீன் குழம்பு வச்சாச்சு இன்றைக்கி. மீன் குழம்புக்கு வந்து எப்போவுமே அப்படி தான் மேக்ஸிமம் வீட்டில் வந்து ஃப்ரையும் கூட வேணும். பிள்ளைங்க எல்லாம் ஃப்ரை இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் நெத்திலி மீன் ஃப்ரை பண்ணுறதை எடுத்து வச்சுன்னு அதுக்கும் மசாலா எல்லாம் விரைய வச்சாச்சு. மீன் குழம்பு நான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் வெந்தய பொடியும் சேர்த்துட்டு கொஞ்சம் கறிவேப்பிலையும் சே நுள்ளி சேர்த்துடணும். அடுத்து இறக்கும்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அதாவது சில சில நாள் தான் நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். அண்ட் வந்து ஒரு எஸ்பெஷலி ஒரு கமெண்ட் வந்தது எனக்கு வந்து புளி ஊற்றலைன்னா கவுச்சி ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு. இல்லை, கவுச்சி ஸ்மெல் எப்படி வருது? காய்கறியில் கவுச்சி ஸ்மெல் வருதா? காய்கறியெல்லாம் நம்ம சமைக்கும்போது புளி ஊற்றுவோம், அதில் கவுச்சி ஸ்மெல் போவா புளி ஊற்றுறோம். சிக்கன் மட்டன்லாம் கவுச்சி ஸ்மெல் வரும் இல்லையா, அதுலெல்லாம் நம்ம புளி ஊற்றுறோமா? கமெண்ட் பண்ணுறதை பார்த்து பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமா அவ்வளோதாங்க, அப்படி தான் போச்சு. ஒரு மீன் குழம்பு ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு கமெண்ட்ஸ், நிறைய விமர்சனங்களை பார்த்த ஒரு வீடியோன்னு சொல்லலாம். எனக்கு அதில் ஒரு அச்சீவ்மெண்ட் இருந்தது. அடுத்து வந்து வாழைத்தண்டு பொரியல். வாழைத்தண்டு பொரியல் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு, தேங்காய் எண்ணெயில் இது நல்லா இருக்கும் வாழைத்தண்டு பொரியல். பொதுவாக காய்கறி இந்த அவியல் வைக்கிறது, ரசம் வைக்கிறது, இந்த மாதிரி பொரியல் பண்ணுறதெல்லாம் தேங்காய் எண்ணெய் போட்டு பண்ணால் தான் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் உளுந்தம் பருப்பு நல்லாவே போடலாம். அடுத்து வந்து கறிவேப்பிலை காஞ்ச மிளகா போட்டுட்டு வாழைத்தண்டையும் போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா துருவின தேங்காய், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், உப்பு தேவையான அளவு, அப்புறமா அஞ்சாறு பல் பூண்டு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி பூண்டு தட்டி தே சே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூட வந்து தேவைக்கான மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு மூடி போட்டு வேக வச்சாச்சுன்னா வாழைத்தண்டு பொரியல் வந்து ரெடி ஆயிரும். நல்ல ஒரு ஹெல்த்தி ஒரு சைடிஷ்ன்னு சொல்லலாம். வாழைத்தண்டு பொரியல் ரெடி பண்ணிவிட்டு பொதுவாக வீட்டில் என்னென்னா ஏதாவது ஒரு மூணு சைடிஷ் வைக்கிறது வழக்கம். காய்கறிகள் மீனை போக சில நாள் ரெண்டு கூட வைப்பேன், டைம் இருக்கிற மாதிரி. ரெண்டு மட்டும் வைப்பேன் டைம் இருக்கிற மாதிரி. அன்னைய பார்த்தீங்கன்னா நான் வந்து வெள்ளரிக்காய் எடுத்து வச்சுருந்தேன். தோட்டத்தில் காய்ச்ச வெள்ளரிக்காய் தான். அதை கட் பண்ணி பார்த்தாச்சுன்னா என்னன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஒரு சின்ன காய் பறிச்சோம், அப்படி தான் கசத்துட்டு. அப்போ இதை வந்து செக் பண்ணலாம், குழம்பு வைக்கிற முன்னாடி செக் பண்ணலான்னு சொல்லிட்டு கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தாச்சுன்னா கசத்துட்டு. ஸோ வந்து அதை வந்து குழம்பு வைக்க எடுக்கலை. ரெண்டு மூணு வெள்ளரி செடி இருந்தால் அதில் வந்து ஒரு வெள்ளரி செடியில் காய்ச்சல் எல்லாமே அப்படி தான் நாசம் ஆகிட்டு. அப்புறமா வந்து மரிச்சினி கிழங்கு எடுத்து வச்சுருந்தது இருந்துச்சு. அதை வந்து இன்றைக்கி இந்த நெத்தலி மீன் குழம்பு சுரை மீன் குழம்புக்கெல்லாம் மரிச்சினி கிழங்கு மயக்கி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதான் பண்ணேன் இன்றைக்கி. இந்த பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் மயக்கிறதுக்கு. அப்போ வந்து சின்ன சின்ன பீஸாக இருக்கும்போது சீக்கிரம் வேகவும் செய்யும், மசிச்சு விடுறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். நான் பொதுவாக சமையல் பண்ணும்போது இந்த மாதிரி தான் அந்த அடுப்பில் வந்து எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சு அடுப்பையும் யூஸ் பண்ணணும். அதே நேரம் நம்ம வந்து காய்கறி நறுக்கிற நறுக்க அந்த மாதிரி இருக்கணும். கிழங்கை கட் பண்ணி வச்சுட்டு வந்து மீன் குழம்புமே மீன் பொரிக்கிறதுக்கு மீனுமே மசாலா எல்லாம் வேறு வச்சு டைம் ஆச்சு. ஒரு சைடில் வந்து பொரியல் வந்துட்டு இருக்க, அடுத்த அந்த அந்த அடுத்த சைடில் வந்து மீன் fish ஃப்ரை பண்ணுறதுக்கு வச்சாச்சு. இந்த வாழைத்தண்டு பொரியல் எடுத்ததை வந்து இந்த மரிச்சினி கிழங்கை வந்து வேக வச்சுட்டேன். முதல்ல வந்து உப்பு போட்டு வேக வைக்கணும். உப்பு மட்டும் போட்டால் போதும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நாம் வந்து மயக்குவோம். இந்த மயக்கிறதுக்கு கிழங்கு நல்லா வேகணும். கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் அங்கங்கே இருந்தாலும் பரவாயில்ல, மற்றபடி நல்லா மசிச்சு வந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மயக்கிற கிழங்குக்கு வந்து அரைப்பு மசாலா அரைச்சி சேர்க்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா காரம் ரொம்ப கம்மி தான். அடுத்து ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், அடுத்து வந்து உப்பு, கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். கறிவேப்பிலையும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுக்கணும். இப்போ மிளகாய் தூள் நம்ம ரொம்ப கம்மியாக போடும்போது மஞ்சள் தூளும் அதே அதுக்கேற்ற மாதிரி தான் போட முடியும். இல்லாமல் ம மிளகாய் தூளை கம்மியாக போட்டு மஞ்சள் தூளும் ஆக்சுவலி எல்லா இதுக்கும் போடுற மாதிரி ஜாஸ்தியாக போட்டுட்டோம்னா அந்த கலர் தான் அதில் அப்படியே ரொம்ப அதிகமாக இருக்கும், மஞ்சள் கலர் அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து மிளகாய் தூளுக்கு ஏற்ற மாதிரி மஞ்சள் தூள் போடுவேன். அரைச்சி வச்ச அரைப்பை வந்து கிழங்குல எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி ஸ்பூனு இல்லைன்னா ஆக்சுவலி இந்த கிழங்கு மயக்கிறதுக்கெல்லாம் வீடு நான் எங்கள் ஊர் வீடுகள்லாம் த இது ஒரு இது இருக்கும், துடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பனை மரத்தில் உள்ள மட்டையில் வெட்டி வச்சுருப்பாங்க முன்னாடி எல்லாம் கிழங்கு மயக்கிறதுக்கு. நல்லா வேகும்போது இந்த கரண்டி வச்சே கலந்து விட்டுறலாம். அப்படி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதில் வந்து வேணும்னா தாளிச்சு ஊற்றிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டிலலாம் தாளிச்சு ஊற்ற மாட்டாங்க. சில ஒரு சிலர் வந்து நான் வந்து இடையில வீடியோ போட்டிருந்தப்ப கேட்டிருந்தாங்க தாளிக்க மாட்டிங்களான்னு. வேணும்னா தாளிச்சு ஊற்றிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இல்லாமல் இல்லை, தாளிச்சு ஊற்றுறது எல்லாமே நல்லா தான் இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் வந்து ஒரு புளிக்கறி பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் அரைச்சி எடுத்துட்டேன். இது வந்து புளிக்கறின்னு சொல்லுவோம், வெறுங்கறின்னு சொல்லுவோம். வெறுங்கறி வெறும் குழம்புன்னு சொல்கிறது தான் அதிகம். வந்து அது என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருண தேங்காய், கறிவேப்பிலை, சின்ன உள்ளி, பூண்டு, லைட்டாக ஜீரகம் வேணால் சேர்த்துக்கலாம். புளி புளி முக்கியமாக இருக்கும் வெறும் குழம்புல, வெறுங்கறியில். அப்புறமா இதில் வந்து தாளிச்சு ஊற்று தாளிக்கும் போது வந்து சின்ன உள்ளியாக அரிஞ்சு போட்டு தாளிக்கணும். இனி நான் சேர்க்கலை. எண்ணெயை ஊற்றி நல்லா சூடாயாச்சு. அதுக்கு இதில் வந்து இனி உள்ளியாரி இருந்தாச்சுன்னா இதாயிரும், கரைஞ்சிரும். சில நாள் அப்படியே மறந்துடும். அடுத்து சாப்பாடை முடிச்சுட்டு குழந்தைங்களெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறமா குளிப்பாட்டியெல்லாம் வரதுக்குள்ளாடி ஒரு ரெண்டு மூணு மணி ஆயிரும். கா நேற்றுக்கு வந்து கடலை ஊற போட்டிருந்தேன். நேற்றைக்கு வந்து கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்தால அவிக்க முடியலை. அதை வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஏலியராகவே வேக வச்சுட்டேன். அதை வந்து வேக வச்சு கொடுத்தாச்சுன்னா பிள்ளைங்க கொஞ்சம் நேரம் இருந்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் திரட்டி பால் கொஞ்ச நாளாகவே பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். முன்னாடி பண்ணது ரொம்ப நாளாச்சு பண்ணி. தேங்காய் திரட்டி பால் பண்ணுறது ரொம்ப ஈஸி, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம வந்து குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு அல்வா மாதிரி ஒரு ரெசிபி. அல்வா மாதிரின்னு சொல்ல முடியாது, ரொம்ப அளவு சாஃப்டெல்லாம் இல்லை, இருந்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் துருண தேங்காய், அப்புறமா நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். தேங்காய் நாட்டு சர்க்கரையும் இது இது கூட வந்து சிறுபயிறு பருப்பு வறுத்து பொடி பண்ணி சேர்ப்பாங்க. இல்லை நான் வந்து அரிசி மாவுலையும் அந்த ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு தான் நல்லா நைஸாக அரைச்செடுக்கணும். நைஸாக அரைச்செடுக்கிறது வேறு தான் வேலை. அதுக்கப்புறமா கடாயில் ஊற்றி ஈஸியாக கிண்டிடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்செடுத்துக்கலாம். தண்ணி தேவைக்கான மாதிரி அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு நம்ம வந்து கடாயில் கொஞ்சம் வந்து இதில் வந்து முந்திரி ஆட் பண்ணணும். பாயசத்துக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, அல்வாக்கெல்லாம். அந்த மாதிரி முதல்ல வந்து நெய்யை சூடு பண்ணிவிட்டு முந்திரியை மட்டும் வறுத்து எடுத்துகிட்டு பொன்னிறமாயாச்சு, முந்திரியை வந்து எடுத்துட்டேன். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அதை வந்து நல்லா அரைச்சி தான் வந்து இப்போ இது கூட ஊற்றியாச்சு. இனி வந்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இதுக்கு வந்து ஏலக்காய் ஒன்று இல்லை ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். இல்லை நான் வந்து ஏலக்காய் ஏலக்காய் பொடி தான் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் நாம் அப்படி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா இந்த மாதிரி நல்லா திரண்டு வரும். இதை தான் வந்து தேங்காய் திரட்டி பால். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான வேலை. அடுப்பில் வச்சாச்சுன்னா ஃபைவ் டு டென் மினிட்ஸில் முடிஞ்சிடும். தேங்காய் திருவ தான் கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்லலாம். இப்போ வந்து வறுத்து வச்சுருக்கேன் முந்திரியும் கூட அதெல்லாம் போட்டுட்டேன். போட்டு மிக்ஸ் பண்ணி இனி வந்து எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதான். அப்படி வந்து ஒரு குயிக்கான ஒரு ரெசிபி பண்ணியிருந்தேன். இது இந்த தேங்காய் தட்டி பால் பண்ணுறது ரொம்ப ஈஸி சொன்னேன் இல்லையா. இது வந்து நம்ம வந்து சடனாக வீட்டில் ஏதாவது கெஸ்ட் யாராவது வராங்க, குயிக்காக பண்ணணும், இல்லை நமக்கு வந்து ஸ்வீட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்குது, ஈஸியாக பண்ணணும்னா கூட பண்ணிடலாம். அதை முடிச்சுட்டு எப்போவுமே கார்டன் போகிறது வழக்கம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. ஆக்சுவலி வந்து நான் வந்து லாஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அன்றைக்கே சொல்லியிருந்தேன் இந்த வீடியோவில் வந்து கம்மிங் வீடியோவில் வந்து கார்டனிங் வீடியோஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி சொல்லி மறுநாள் இல்லை ரெண்டு மூணு நாள் ஆனதுலாண்டே சரியான மழை, காலே வைக்க முடியாத அளவு மழை. மழை டைம்ல எல்லாம் வயலில் ரொம்ப போக முடியாது, நல்லா பூந்திரும். இது வந்து ரொம்ப இது வயல் மண் பார்த்திங்களா, நல்லா வந்து பூந்தும். வீடியோ எடுக்கிறதும் நல்லா இருக்காது, மழையிலையா எடுக்கவும் முடியாது. அடுத்தா வந்து இனி கொஞ்ச நாள் ஆகும் பாருங்கள். என்னென்னா பார்த்திங்கன்னா இந்த டைம் மழை டைமில் தண்ணி அங்கே எங்கேயா தேங்கி தேங்கி நல்லா கொசு வரும்.
அதனால் வந்து கொஞ்ச நாள் கழித்து கண்டிப்பாக போடுறேன். நான் இதே மாதிரி தான் வயலுக்கு போயிருந்தோம். கொஞ்சம் கேப்சிகம் எல்லாம் காணுச்சு. அதை வந்து ஒன்று ரெண்டு போகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆச்சா, ரெண்டு மூணு நாள் போகலை. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி மழை பெஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து விழுந்துட்டு அதையும் எடுத்துகிட்டு நின்னதையும் பறிச்சுட்டேன். ஈவினிங் இந்த மாதிரி மழை இல்லாத டைமில் வந்து வயலே பெய்யாச்சுன்னா பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போவோம். பிள்ளைங்க கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிட்டு நிற்பாங்களா. அடுத்து அங்கங்கேயா கொஞ்சம் வேலைகள் எல்லாம் இருக்கும். ஏதாவது புல்லை பிடுங்குறது, கொத்துறது, பறக்கிறது அப்படிங்கிற மாதிரி, செடி நடுறது, இல்லைன்னா ஏதாவது எங்கேயாவது சீடை விதை ஏதாவது போட்டு வச்சாச்சுன்னா அதை எடுத்து மாற்றி மாற்றி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது. இப்போ எல்லாம் கொஞ்சம் காய்கறிகள் எல்லாம் போட்டிருக்கேன். அதை பற்றின வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக போடுவேன். ஒரு சின்ன மழை வந்தாலே போதும், இதே மாதிரி நல்லா புல் பிடிச்சிரும். நம்ம வந்து உடனே இந்த மாதிரி பிடுங்கி எடுக்கலாம், இல்லைன்னா வெட்டி விட்டோன்னா ஓரளவு சேஃபு. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மழையாக நல்லா கொழு கொழுன்னு வளர்ந்தாச்சு புல்லெல்லாம். அது இனி எப்படின்னு தெரியல. இந்த அளவு நல்லா புல் வளர்ந்தாச்சுன்னா அடுத்து வந்து ஆளை விட்டு தான் வெட்ட வேண்டியது இருக்கும். ரொம்ப எல்லாம் வெட்ட முடியாது. அங்கங்கேயா இருக்கும்போது நான் ஒரு பக்கம், ஹஸ்பண்ட் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெட்டிடுவோம். இப்போ வந்து நல்லா புல் வந்து கொஞ்ச நாளாக மழை மழையாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வந்து அடைஞ்சிட்டு. அடுத்து அப்படியே கொஞ்சம் ஏதாச்சும் விதைகள் ஏதாவது இருந்தாச்சுன்னா விதைக்கிற. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வள்ளி பயிர் இருந்துச்சு. அதில் வந்து காய் வந்து காஞ்சி நின்று நின்றுச்சு. ஸோ அதை பறித்து எங்கேயாவது போடலாம், விதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பப்பா பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு பப்பை நிற்கி அதில் உள்ள அது அது பக்கத்தில் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு அந்த சீடை போட்டே ஒரு சின்ன பப்பையும் வந்தாச்சு. என்ன பண்ண நாம ஒன்று நினச்சா அது இன்னொரு மாதிரி நடக்குது. நானும் அடுத்த வீடியோ கண்டிப்பாக கார்டனிங் வீடியோ தான் போடணும்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் வந்து போட முடியலை, சாரி. அப்புறமா வந்து வெ வயல்ல எல்லாம் போயிட்டு வந்தாச்சுன்னா வந்து கரெக்டாக நைட்டு டின்னர் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். அதே பார்த்திங்கன்னா காலைல சோ சோறு மிச்சம் இருந்துச்சு. அதனால் வந்து மெயினாக வந்து ஹஸ்பண்டுக்கு சோறை கொடுத்துட்டேன். எனக்குமே கொஞ்சம் இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சுன்னா அடுத்து நம்ம என்ன வேணாலும் சாப்பிடலாம். அந்த மாதிரி தான் நிறைய வீடுகளில் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க சோறு சாப்பிட்டாங்களா, ஸோ பிள்ளைங்களுக்கும் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோதுமை மாவில் துரு தேங்காயம் துருவி போட்டு சீனி லைட்டாக ஏலக்காய் வேணால் சேர்த்துக்கலாம். பிள்ளைங்களுக்கு பிடிச்சுன்னா இந்த மாதிரி தோசை மாதிரி ஊற்றி கொடுக்கலாம். ரொம்ப தண்ணி ஆக்காமல் ரொட்டி மாதிரி இந்த மாதிரி போடலாம். கொஞ்சம் நெய்யும் கூட சேர்த்தாச்சுன்னா நல்லா இருக்கும். வீட்டில் பிள்ளைங்க பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வந்து ஒன்றும் சாப்பிடாம இருந்தாச்சுன்னா இந்த மாதிரி ஒன்று பண்ணி கொடுப்பேன். அதனால் வந்து இன்றைக்கி சிம்பிளாக சீனி போட்டு ரொட்டி தான் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து நைட்டு வேலை ரொம்ப மிச்சம்னு சொல்லலாம். அப்புறமா அந்த நைட்டு வேலை இந்த மாதிரி ஏதாவது நம்ம ஷார்ட்கட்டெல்லாம் ஃபாலோ பண்ணியாச்சுன்னா அடுத்து என்னென்னா வேறு ஏதாச்சும் வேலை இருந்தாச்சுன்னா பண்ணுற மாதிரி பார்ப்பேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாகவே எண்ணெய் தலைக்கு தேய்க்கிற எண்ணெயுமே தீர்ந்து இருந்துச்சு. வீட்டிலேயே அது தேங்காய் எண்ணெயில் தான் வந்து இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் இதெல்லாம் போட்டு எண்ணெயை காய்ச்சுறது வழக்கம். அது எப்படி ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முன்ன நான் எல்லாம் வந்து பிஃபோர் மேரேஜ் நம்ம வந்து ஹேர் ஃபால் இருக்குது, ஹேர் க்ரோத்துக்காக எல்லாம் ஒரு சில மருதாணி எங்கள் சோற்று கட்டாழை அப்படி இப்படி செம்பருத்தி பூ எல்லாம் போட்டு எண்ணெய் காய்ச்சிருக்கேன். ஆஃப்டர் மேரேஜ் அதை வந்து எனக்கு நான் வந்து ஃபாலோ பண்ணலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் வந்து அப்படியே ப்ரெக்னென்சி டெலிவரி அப்படியெல்லாம் ஆச்சா நமக்கு அதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்க முடியாது. இன்னொன்று வந்து அந்த மாதிரி எண்ணெய் வந்து கொஞ்சம் தணுப்பும் கூட நமக்கு வந்து உடனே செட் ஆகாது. சில நாள் கோல்டு ஏதாவது பிடிச்சாச்சுன்னா பிள்ளைங்களும் கிடச்சிருமா, அந்த மாதிரி நான் வந்து கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணலை.
அப்புறமா இதில் பையன் பிறந்ததுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து கொஞ்சம் கிரே ஹேர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு hair oil நானே காய்ச்சி தேய்க்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா வந்து எனக்கு வந்து அது பரவாயில்ல கொஞ்சம். முன்னெல்லாம் பார்த்தாச்சுன்னா ப்ரௌனிஷாக இருக்கும் ஹேர். அதனால தான் அப்பப்போ எண்ணெய் இந்த மாதிரி தீர தீர வந்து வெறும் எண்ணெயில் காய்ச்சாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப சிம்பிள் தான் வீட்டில் பண்ணுறது. மருதாணி இலையும் போட்டு தான் பண்ணுவேன். அதனால தான் மரியா மருதாணி இலை உருவி எடுத்துட்டேன். இதுக்கு என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா வந்து சின்ன உள்ளி உடச்சி அரிஞ்சு வச்சுருக்கேன் கொஞ்சம். அப்புறமா வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை சேர்க்கல, இலை சேர்த்த பழக்கம் இல்லை. கறிவேப்பிலை, மருதாணி மருதாணி அடுத்தா வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். அடுத்து வந்து கருஞ்சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கிறது. அடுத்து வந்து இந்த வாட்டி சேர்க்கும்போது என்னென்னா வந்து கீழாநெல்லி கூட சேர்த்துட்டேன். ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணேன்னா தேங்காய் எண்ணெயும் சின்ன உள்ளி, கருஞ்சீரகம், வெந்தயம் அவ்வளோ தான் சேர்க்குறது. அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக சேர்க்கலாம், பிள்ளைங்களுக்கு செட் ஆகுதான்னு பார்த்து சளி பிடிச்சிரும். இப்போ வந்து இப்போ என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா செம்பருத்தி பூ, கறிவேப்பிலை, மருதாணி, அப்புறமா கீழாநெல்லி எல்லாத்தையும் இதில் வந்து சேர்த்தாச்சு. கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் கூட எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. வெந்தயம் பொடி பண்ணி சேர்த்தாச்சுன்னா ஒரு மாதிரி சில்கியான மாதிரி இருக்கும். ஸோ வந்து அப்படியே சேர்த்துட்டேன். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகி இந்த இலையெல்லாம் நல்லா பொரிஞ்சு பூவில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அது வரை காய்ச்சலாம். நான் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து இது கீழாநெல்லி சேர்த்துருக்கேன். அடுத்து இதுக்கு முந்தின ஸ்டெப்பு பண்ணப்போ வந்து மருதாணி இலை கூட சேர்த்துருப்பேன். அப்படி வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணும்போது இப்போ வந்து நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது வேணால் சோட்டு கட்டால கூட ஆட் பண்ணலாம். நல்லா எல்லா இன்க்ரீடியன்ஸும் அப்படியே நம்ம சேர்த்து ஆட் பண்ணி போட்டாச்சுன்னா நல்லா தணுப்பு பிள்ளைங்களுக்கு சளியெல்லாம் பிடிச்சிரும். அடுத்து வந்து இது கூட வந்து கரிஞ்சீரகம் கரிஞ்சீரகம் ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு. சின்ன உள்ளி பிறகு சேர்த்துக்கலாம். நல்லா காயத்துக்கு கலரெல்லாம் சேஞ்ச் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா சின்ன உள்ளி ஒரு ஒரு உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கோ உங்களுக்கு யாருக்கா அந்த மாதிரி கிரே ஹேராக இருக்குது, அந்த ப்ரௌனிஷாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நான் ட்ரை பண்ணி நல்லா ரிசல்ட் கிடச்சிருக்கு, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலை சீக்கிரம் முடிஞ்சதுனால நைட்டே அந்த வேலையை பார்த்துட்டேன். இப்போ வந்து ஒரு அரை கப்பு போல் சின்ன உள்ளி இருக்கும். சின்ன உள்ளி உடச்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த சின்ன உள்ளி போட்டதுக்கப்புறமா அப்படி டக்குன்னு ரொம்ப கவனிக்காமல் விட்டோம்னா டக்குன்னு கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதுக்கு முன்னாடி கோல்டன் கலர் வர டைமில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக வந்து இந்த கரிஞ்சீரக பொடியை சேர்க்கலாம். இந்த எண்ணெயை வந்து உடனே ஃபில்டர் பண்ணிடக்கூடாது, அப்படியே ரெண்டு நாள் வச்சுருக்கணும். வச்சுட்டு பார்த்திங்கன்னா இப்போவே அது வந்து எல்லாமே நல்லா முறை முறை தான் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு கிண்டும் போது சில சிலான்னு சவுண்டு வந்த மாதிரி தான் இருக்கும். இனி வந்து உள்ளேயுமே கொஞ்சம் கலர் கோல்டன் கலர் வரும்போது இறக்கிக்கலாம். இதை வந்து உடனே பாட்டிலில் ஊற்றாமல் அப்படியே ரெண்டு நாள் வச்சுட்டு மறுநாள் வேணாம், மறுநாள் வந்து எண்ணெய் நல்லா ஹீட்டெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து கையை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் தொடச்சிட்டு நல்லா வந்து பொதிச்சு விடணும். அதை வந்து இந்த வீடியோ எடுக்க முடியலை. பொதிச்சு விட்டுட்டு அதான் ஏன் அப்படியே ஒரு நாள் வச்சுருக்கணும். வச்சதுக்கு அப்புறமா அதுக்கு அடுத்த நாள் வந்து ஃபில்டர் பண்ணி பாட்டிலில் வச்சுட்டு நம்ம தலைக்கு தேய்க்கலாம். பொதுவாக வந்து ஒரு சிலர் வந்து எண்ணெய் தேய்ப்பாங்க, நம்மளும் அவசரத்துக்கு அப்படி தான் தேய்ப்போம். எண்ணெய் தேய்ப்போம், உடனே போய் குளிப்போம். அப்படியெல்லாம் தேய்ச்சிட்டு உடனே குளிச்சாச்சுன்னா ரிசல்ட் இருக்காது. ஒரு ஹாஃப் அன் ஹவராவது தலையில் அப்படியே அப்ளை பண்ணி விடணும். எனக்கு இந்த மாதிரி எண்ணெய் வந்து காய்ச்சி தேய்ச்ச பிறகு நல்ல ஒரு சேஞ்சஸ் நான் பார்த்துருக்கேன். நீங்களும் வந்து பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். அப்படி தான் இன்றைக்கி எதையும் காய்ச்சி வச்சுட்டு இன்றைக்கான வேலைகளெல்லாம் முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.